நேயர்களுக்கு வணக்கம். இணைந்திருக்கிறோம் தமிழ்நாடு பண்பலையோடு. tamilnadufm.com, இது உங்களுக்கே உங்களுக்கான FM. நேயர்கள் இனி கேட்க காத்திருக்கும் இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. பட்டிமன்றத்தின் தலைப்பு சும்மாதானே இருக்கு. இந்த வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் இருக்கும் பெண்களுக்கா, பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா? நேயர்களின் கருத்து சிதறல்களை உங்களது செவிகளுக்கு விருந்தாக்க நிகழ்ச்சியில் உங்களோடு இணைவது உங்கள் ஆர்ஜே சரஸ்வதி செந்தில். கேளுங்க கேளுங்க, கேட்டுட்டே இருங்க. இது நம்ம tamilnadufm.com. இணைந்திருக்கும் இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. நேயர்களின் விவாதங்கள் சும்மாதானே இருக்க என்ற வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் உள்ள பெண்களுக்கா, பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா என்பதனை எதிர்நோக்கி. காற்றலையில் இனி சும்மாதானே இருக்க என்ற வார்த்தை பணி ஓய்வு பெற்றவர்களையே அதிகம் பாதிக்கிறது என்ற அணியிலிருந்து தனது கருத்தோடு களமிறங்குகிறார் சீர்காழி ஆர்.சீதாராமன்.
tamilnaduepaper மற்றும் தமிழ்நாடு பண்பலை லட்சக்கணக்கான நேயர்களுக்கு பணிவான வணக்கங்கள். சும்மா தானே இருக்க என்ற சொற்றொடர் அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் இருக்கும் பெண்களுக்கா, பணி ஓய்வு பெற்றவர்களுக்கா என்ற சிறப்பு pattimandram ஏற்படுத்தி தந்த நடுவர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சும்மா தானே இருக்க என்ற சொற்றொடர் அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது பணி ஓய்வு பெற்றவர்களுக்கே என்ற அணியின் சார்பில் வாதிட விரும்புகின்றேன். உங்கள் அபிமான சீர்காழி ஆர்.சீதாராமன். பணி ஓய்வு பெற்ற பிறகு சும்மா இருக்க என்ற வார்த்தை அடிக்கடி உபயோகப்படுத்தப்படுகிறது. வீட்டு வேலை பார்க்க சொல்வது, வீட்டு வேலையை செய்ய அழுத்தம் கொடுப்பது, மன சுமையை கூட்டுவது, இப்படி சும்மா இருக்க என்ற வார்த்தை அதிகமாக பயன்படுகிறது. சும்மா இருக்க எதுக்கு வீட்டில் பேப்பர் போடணும், காலாட நடந்து போய் படிக்கக்கூடாதா, பக்கத்தில் இருக்கிற பூங்காவில் போய் படிக்கக்கூடாதா, சும்மா இருக்க எதுக்கு அயன் பேண்ட் ஷர்ட் புதுசாக போட்டுக்கணும், சும்மா இருக்க எதுக்கு பகல் வேளையில் ஏசி போடணும், சும்மா இருக்க அலங்கார ஆபரண ஆசை எதற்கு, தேவையில்லாத தானே, சிக்கனம் பார்க்கலாமே என்ற வார்த்தைகள் அதிகமாக வீட்டில் எழுகிறது. சும்மா இருக்க வீட்டு வேலையை பகிர்ந்து கொள் என்கின்ற அழுத்தமும் வருகிறது. சும்மா இருக்க சும்மா தானே இருக்க, குடும்ப நல்லது கெட்டது எல்லாத்தையும் பார்க்கலாமே என்று கூறக்கூடிய வார்த்தைகள் அதிகமாக இருக்கிறது. பொது சேவை, சமுதாய அக்கறை என்று ஓய்வு பெற்ற பிறகு வேற்று பணியில் நம் மனதை செலவிட்டால் என்ன வார்த்தை வருது தெரியுங்களா? வீட்டில் மறுபடியும் வீட்டை விட்டு ஓடாத, இப்போவாது வீட்டு வேலையை பாரு, சும்மாதானே இருக்க அப்படிங்கிற வார்த்தை மீண்டும் மீண்டும் காதில் எதிரொலிக்கிறது. அதுபோல சும்மாதானே இருக்க, பென்ஷன் தான் வருது, புரிந்து கொண்டு சிக்கனமா செலவு பண்ணு, செயல்படு, சும்மா இருக்க, சும்மா தானே இருக்க, மாத பட்ஜெட்டை குறைக்க பாடுபடு, சும்மா இருக்க டூ வீலர் வேண்டாமே, நடந்து போங்க, வாக்கிங் ஆன மாதிரி இருக்கும், உடம்புக்கும் நல்லது, ஆரோக்கியமா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த சும்மா இருக்கிறங்கிற வார்த்தையை மீண்டும் ஒரு முறை நம்ம காதுல வீட்டில் இருக்கிறவங்க எதிரொலிக்கிறாங்க. சும்மா தானே இருக்க, வழி அனுப்ப பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன் இது போல பொது இடத்துக்கு போயிட்டு வரலாமே, உறவினர்கள்லாம் ஆசையாக தானே வந்திருக்காங்க, அவங்கள போய் வழி அனுப்பிட்டு வரலாமே. அது சாதாரணமாக சொன்னால் தெரியாது. சும்மா தானே இருக்கேங்கிற வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது மனசு இறுக்கமாக இருக்கு. சும்மா தானே இருக்கேன், வெட்டி பேச்சு, அரட்டை பேச்சு, நண்பர்களோடு சேர்ந்து ஆட்டம், மறுபடியும் ஆரம்பிச்சாச்சா, வீட்டு வேலையை பார்க்கக்கூடாதா, சும்மா தானே இருக்க, வீட்டில் உள்ளவங்களுக்கு நாலு உபயோகமான வேலையை செய்யலாமே அப்படிங்கிற பேச்சும் எதிரொலிச்சுக்கிட்டே இருக்கு. சும்மா தானே இருக்கேன், பகல் தூக்கம் எதுக்கு, ஒரு வழியா ராத்திரி படுத்து தூங்கலாம்ல, பகல்ல ஏதாவது வீட்டு வேலை நாலு வேலை செய்யலாமே, வீட்டுக்காக நாலு உபயோகமான செயல் செய்யலாமே, மகளோட திருமணத்துக்கோ மகனோட திருமணத்துக்கோ நாலு இடத்துக்கு போய் ஜாதகம் பார்க்கலாமே, ஜாதக கட்டை எடுத்துட்டு போய் அலையலாமே, நல்ல காரியத்துல நாலு ஈடுபடலாமே. அதை விட்டுட்டு பகல்ல படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தா வீட்டுக்கு யார் சோறு போடுவா, வீட்டு வளர்ச்சியை யார் பார்ப்பா? இந்த மாதிரி கேள்விகள் அடிக்கடி வந்து விழுந்துக்கிட்டு தான் இருக்கு. நடுவர்களே, சும்மா தானே இருக்க அப்படிங்கிற வார்த்தை வீட்டு பெண்களை விட ஓய்வு பெற்று வீட்டில் உட்காரும் போதுதான் வண்டி வண்டியா லாரி லாரியா வந்து விழுதுங்கிறத உண்மையை உங்களுக்கு நான் எடுத்து சொல்றேன் நடுவர்களே.
சும்மா தானே இருக்கேன், வேலைக்காரன் எதுக்கு, வேலைக்காரி எதுக்கு, சும்மா இருக்கும்பொழுது வீட்டு வேலையை நம்ம செஞ்சா சிக்கனமாக இருக்குமே, காசு பணம் குறையுமே, நமக்கு பட்ஜெட் குறையுமே அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் நிறைய வந்து விழுது நடுவர்களே. பழக்கம் இல்லாத பலவற்றை சும்மாதானே இருக்க என்று சொல்லி திணிப்பது குடும்ப பெண்களிடம் அதிகமாகவும் வாடிக்கையாகவும் ஆகிவிட்டது நண்பர்களே. நடுவர்களே, இது ரொம்ப மனக்கசப்பு ஏற்படுத்துது. அதாவது இயல்பா இருக்கும்பொழுது நாம செய்யறதுக்கு தயாரா இருக்கோம், எந்த வேலையுமே செய்யறதுக்கு தயாரா இருக்கோம். ஆனா பணி ஓய்வு அப்படிங்கிறது வந்த பிறகு சும்மாதானே இருக்க அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் விஷமா மாறி கொள்கிறது நடுவர்களே. மனிதனை கொள்கிறது, மனிதனுடைய மனதை கொள்கிறது. யதார்த்தமா பேசுறது கூட முடியல நடுவர்களே. எதை செஞ்சாலும் எதை சொன்னாலும் எதை செய்ய போனாலும் அதுல நம்ம சும்மாதானே இருக்க அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி ஒரு சொல் வரும் பொழுது மனசு கணக்கிறது. அடுத்த கட்ட பயணத்திற்கு செல்வதற்கு அதுவே பெரிய தடைக்கல்லாக அமைகிறது நடுவர்களே. மொத்தத்தில் சும்மா இருக்க என்ற வார்த்தையில் மதிப்பு, மரியாதை, தனி விருப்பு, வெறுப்பு, மானம், ரோஷம், கௌரவம் அனைத்திற்கும் விடை கொடுத்து அனுப்ப வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் உள்ளது நடுவர் அவர்களே. ஆகவே சும்மாதானே இருக்க என்ற சொற்றொடர் அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது பணி ஓய்வு பெற்றவர்களுக்கே அதிகமாக உள்ளது. வீட்டு பெண்களை விட மிக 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 அதிகமாக பயன்படுத்துவது பணி ஓய்வு பெற்றவர்களுக்கே என்று என்னுடைய வாதத்தை என்னுடைய தரப்பு அணியின் சார்பாக வைத்து விடைபெறுகின்றேன். நல்லதொரு தீர்ப்பு வழங்கி எங்கள் அணிக்கே வெற்றி வாய்ப்பை தருமாறு நடுவர்களை மிகவும் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். என்னுடைய உரையை இதோடு நிறைவு செய்கின்றேன். நன்றி, நன்றி, நன்றி. சீர்காழி ஆர்.சீதாராமன். நன்றி.
தமிழ்நாடு பண்பலையில் நேயர்கள் இதுவரை கேட்டு ரசித்த இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. ஆம், சும்மாதான இருக்கை என்ற வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் உள்ள பெண்களுக்கா, பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா என்ற தலைப்பில் அமைந்த pattimandram. நிகழ்ச்சியில் பங்கெடுத்த நேயர்களுக்கும் அதை கேட்டு ரசித்த நேயர்களுக்கும் பங்கு பெற முயற்சி செய்த நேயர்களுக்கும் பண்பலையின் சார்பாக நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் RJ Saraswati Senthil.